நம்ம ஆக்டர் நயன்தாரா அவங்களே பார்த்தீங்கன்னா, இந்த ரூம்ல ஏதோ ஒரு அமானுஷ்யமான சம்பவம் இருக்க தான் செய்யுது. நான் குளிக்கும்போது, அதாவது சம்திங் பாத்திரம் குளிக்கும்போது ஷவர் யூஸ் பண்ணுவோம் தெரியுங்களா? அந்த தண்ணி வந்து மேல பட்டு தெறிக்கும். தெறிக்கிற தண்ணி பார்த்தீங்கன்னா, பக்கத்துல உள்ள கண்ணாடி மிரர்ல போயிட்டு படும் தெரியுங்களா? அந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா, மிரர்ல வந்து ஒரு லெட்டர் வடிவத்துல வந்து ஃபார்ம் ஆகுது. ஏதோ ஒரு சொல்ல வருது நமக்கு. ஏதோ ஒரு விஷயத்த வந்து சொல்ல வருது. அது சில நேரம் தெலுங்குலயும், சம்டைம்ஸ் வந்து ஹிந்தியில கூட நான் நோட்டீஸ் பண்ணியிருக்கேன். அது என்ன சொல்ல வருதுன்னு சொல்லிட்டு எனக்கு புரியல. இந்த மாதிரி பல தடவை அமானுஷ்யமான சம்பவத்தை நடந்ததை நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். இது மட்டும் கிடையாது. நம்ம ரூம்ல வந்து பார்த்தீங்கன்னா, ட்ரெஸ் நைட்டு வைக்கிற ட்ரெஸ் வந்து காலையில பார்த்தீங்கன்னா, ட்ரெஸ் ஃபுல்லா கிழிஞ்சு போயிருக்குது. ஸோ இந்த இடத்துல என் ரூம்ல என்னை தவிர யாரும் வரமாட்டாங்க. இதெல்லாம் எப்படி நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இவங்க மட்டும் கிடையாது, இந்த மாதிரி பல வந்து ஹீரோ ஹீரோயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த வந்து விஷயத்தை பத்தி நிறைய பேர் பேசியிருக்காங்க. நம்ம சுந்தர் சி சார் முதற்கொண்டும் இந்த ரூம்ல வந்து நானும் தங்கும் போது ஏதோ யாரோ கத்துற மாதிரி சவுண்டு கேட்குது, ஏதோ யாரோ ஒரு எரைசலா கேட்குது, சம்திங் ராங். ஆனால் ரூம் பார்க்கறதுக்கு நல்லா ஒண்டர்ஃபுல் சூப்பரா இருந்தாலும் இங்க நடக்கிற விஷயம் அமானுஷ்யம் சந்திகளை பார்க்கும்போது ஏதோ ஒரு பாலடைஞ்ச ஒரு குகையில தங்கியிருக்க ஃபீல் தான் எனக்கு கொடுக்குது. ஸோ இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பல நம்ம எவ்வளவோ அமானுஷ்யமான சம்பவங்கள் கேட்டிருப்போம், மூவிஸ் பார்த்துருப்போம். மூவிலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்மளால யோசிக்கவே முடியாது. ஸோ அந்த மாதிரி படங்கள் பார்க்கும்போது நமக்கு தெரியும், படங்கள் பார்க்கும்போது இது என்ன கதை தானே, ஸ்கிரிப்ட் தானே எழுதியிருப்பாங்க, ஸோ அப்படி நினைச்சுதான் நம்ம பார்ப்போம். பட் இதுவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கதையிலே ஒரு நடிக்கிறவங்க இல்ல, நான் வந்து கதைக்கு வந்து ஒரு பேய் ஸ்டோரி எடுக்க முடியும், ஆனா நிஜத்திலே இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து நான் நிறைய பேஸ் பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி எனக்கு நடந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி பாலிவுட்ல இருந்து ஹாலிவுட் ஆக்டர் வரைக்கும் இன்னி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு லாட்ஜ் இருக்கு, ராமோஜி பிலிம் சிட்டி. அப்படி ராமோஜி பிலிம் சிட்டில உள்ள அந்த ஸ்டார் ஹோட்டல்ல கூட என்னதான் மர்மம் இருக்கு. ஸோ நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்போம், எல்லாருமே எங்கேயாவது போகும்போது இந்த ஸ்டார் ஹோட்டல்ல வந்து நான் பேஸ் பண்ணும்போது இந்த இஷ்யூ நான் பேஸ் பண்ணேன், இது வந்து பேசாத யாருமே கிடையாது. நம்ம ஹீரோயின்ஸ்ல தமிழ் ஹீரோயின்ல இருந்து பாலிவுட்ல இருந்து ஹாலிவுட் ஹீரோயின்ஸ் நிறைய பேர் பேசிட்டாங்க. இன்க்ளூடிங் நம்ம சுந்தர் சி அவர்கள் அவரே சொல்லியிருக்காரு அப்படின்னா கண்டிப்பா அந்த இடத்துல ஏதாவது மர்மம் இருக்க தானே செய்யும். நம்ம தான் இன்னைக்கு வீடியோல வந்து அப்படி என்னதான் அந்த மர்மம் இருக்கு அப்படின்னு சொல்லி டிகே பண்ண போறேன். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நான் உங்க Anand, welcome to the dark night. First இந்த ராமோஜி பிலிம் சிட்டினா என்னன்னா, அது வந்து மிகப்பெரிய ஒரு பிளேஸ், கிட்டத்தட்ட ஒரு 2000 ஏக்கர் அதுக்கு மேல கொண்ட ஒரு பரப்பளவு கொண்ட ஒரு லேண்ட் அப்படின்னு சொல்றோம். அந்த லேண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா முக்காவாசி பட ஷூட்டிங் வந்து அங்கே தான் நடக்கும். நம்ம இது பாலிவுட்ல இது பாகுபலியா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ட்ரிபிள் ஆரா இருக்கட்டும், இந்த மாதிரி மிகப்பெரிய மிக பட்ஜெட் படங்கள் முறக்கட்டும் அங்கேதான் பிரம்மாண்ட முறையில செட்டு போட்டு அங்கேதான் பாத்தீங்கன்னா ஷூட்டிங் எடுக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துக்கு பக்கத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டல் இருக்கு. அந்த ஸ்டார் ஹோட்டல் ஏன் இங்க ரொம்ப ஃபேமஸ்னா, இவ்வளவு ஆக்டர் வராங்கன்னா அந்த அளவுக்கு ஹோட்டல் வந்து எவ்வளவு ஃபேமஸா இருக்கணும். இது வந்து இந்த நம்ம சொல்ற போற அந்த பிலிம் சிட்டி வந்து சாதாரண இடம் கிடையாது. நம்ம ஷாருக் கான்ல இருந்து சல்மான் கான் வரைக்கும் வந்து படம் நடிக்கிற அவ்வளோ பெரிய ஒரு பிளேஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இங்க அமானுஷ்யமான நடக்கிற சம்பவத்தை நிறைய பேர் வந்து நோட்டீஸ் பண்ணிருக்காங்க. இந்த சம்பவம் வந்து இது வந்து எங்க இருக்கு அப்படின்னா, ராமோஜி பிலிம் சிட்டி எங்க இருக்குன்னா நம்ம ஹைதராபாத்ல இருக்கு. ஹைதராபாத்ல ஒரு இப்போ வரைக்கும் நிறைய மூவிஸ் எடுக்கிறதுக்கும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தங்குறதுக்கு பெரிய இடமா வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, நிறைய அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே செட்டு போட்டிருப்பாங்க. பெரிய செட்டு, அவ்வளோ ஒரு செட்டு போட்டு ஒவ்வொரு படமும் ஷூட் பண்ணுவாங்க.
பாகுபலி 2 சம்திங் 1 எல்லாமே அந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா படம் எடுத்திருக்காங்க. ஸோ அந்த இடத்துல உள்ள ஸ்டார் ஹோட்டல், அந்த ஸ்டார் இப்போ வந்து ஒரு ஹீரோயின்ஸ் ஹீரோஸ் யாராவது வந்தாங்கன்னா அவங்க வந்து ஸ்டே பண்ணணும், தங்கணும்ல. அப்போது அந்த ஸ்டார் ஹோட்டல் தான் தங்குவாங்க. அப்படி ஸ்டார் ஹோட்டலில் தங்குறவங்க பல மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பல இன்டர்வியூஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா பேட்டி கொடுத்துருக்காங்க. என்னன்னா இந்த விஷயம், இந்த ரூம்ல ஏதோ ஒரு அமானுஷ்யமான சம்பவம் இருக்கு, நான் நேரா பேஸ் பண்ணியிருக்கேன், இங்க வந்து பேய் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது, பட் அதுக்கான சிம்டம்ல இந்த ரூம்ல இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் அந்த இடத்துல அப்படி என்னதான் மர்மம் அப்படின்னா, இந்த படம் அந்த இது வந்து எப்படி ஃபர்ஸ்ட் டிகே ஆகுது, எப்படி வந்து வைரல் ஆகுதுன்னு நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அந்த செட்ல ஒர்க் பண்ற வந்து எலக்ட்ரீஷியன் இருக்காங்க தெரியுங்களா, அவர் வந்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் அடுக்கடுக்கா மேனேஜ்மெண்ட் சொல்லியிருக்காரு. என்னன்னா எனக்கு வந்து நான் லைட்லாம் போட்டேன் அப்படின்னா சில நேரம் வந்து லைட் வந்து நான் சுவிட்சை போடாமே பவர் ஆன் ஆயிருது. நான் வந்து நிறைய வாட்டி வந்து பாத்தீங்கன்னா கரண்ட் ஷாக் அடிச்சிருக்கேன். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, நான் பவர் ஆஃப் பண்ணிட்டு தான் ஒர்க் பண்ணேன். மேல ரொம்ப ஒரு உயரத்துல போய் கட்டும்போது கீழே விழுகிற மாதிரி, யாரோ என்னை தள்ளி விடுற மாதிரி ஃபீல் ஆகுது, நான் கீழே விழுந்துடுறேன். இந்த மாதிரி ஒரு பக்கம் கம்ப்ளைண்ட் போயிட்டே இருந்தாலும் ஸோ இதெல்லாம் பெருசா கண்டுக்கல. ஏன்னா இவங்கெல்லாம் ஒர்க் பண்றவங்கனால கண்டுக்கல. பட் மெயினான ஹீரோ ஹீரோயின்ஸ் அவங்களே வந்து கம்ப்ளைண்ட் எடுக்க பண்றாங்க. எனக்கு என்ன ரூம்ல நான் வச்சிருந்த ட்ரெஸ் வந்து கிழிஞ்சு போயிருக்குது, யாரோ பாத்ரூம்ல நடக்குது சம்திங், யாரோ வந்து கத்துற மாதிரிலாம் சவுண்ட் கேக்குது. இவங்கெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் நிறைய டிவி மீடியாஸ்ல வந்து அடுக்கடுக்கா பேட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த நியூஸ் ரொம்பவே வைரலா பேசுறாங்க. அதுக்கப்புறம் இதோட ஹிஸ்டரி, பேக்கண்ட் ஹிஸ்டரி அப்படி என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஒரு மர்மமான முறையில முன்னோர் காலத்துல வாழ்ந்து புதைக்கப்பட்ட நிறைய சமாதிகள் வந்து இந்த இடத்துல இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட பிளேஸை தான் வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து ராமோஜி பிலிம் சிட்டி ஃபேமஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அந்த ஹோட்டல் இருக்கிறதா இருக்கட்டும், அந்த ஷூட்டிங் பிளேஸ் எல்லாமே இருக்கிறதா இருக்கட்டும். அப்படி என்னன்னா கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா அந்த ஹைதராபாத் அப்ப இருக்கிற வந்து தெலுங்கானா சம்திங்ல வந்து பாத்தீங்கன்னா முகலாயர் ஆட்சி நடந்திருந்திருக்கு. முகலாயருக்கு அப்புறம் வந்து முகேஷ் அவங்க வந்து முகலாயத்துக்கும் முகேஷுக்கும் ஃபைட் வந்திருக்கு. அதுக்கப்புறம் முகேஷ் கைப்பற்றாங்க. முகேஷ் கிட்ட வந்து நிசாமுக்கும் அந்த முகலாயத்திற்கும் போகும்போது பாத்தீங்கன்னா நிசாம் வந்து வின் பண்ணி நிசாமோட கைத்தரப்புல தான் அந்த என்டிஆரோட அந்த பிளேஸே வந்து இப்ப ராமோஜி பிலிம் சிட்டின்னு சொல்ல போடுற அந்த இடத்த வந்து பாத்தீங்கன்னா நிசாம் வந்து ஆட்சி பண்ணிட்டு வந்திருக்காங்க. நிசாம் கிட்ட இருந்து எப்படியாவது ஆட்சியை கைப்பற்றுன்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா முஸ்லீம் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவோ ட்ரை பண்ணிருக்காங்க. பட் ட்ரை பண்ணவே முடியல. ஏன் அப்படின்னா அப்ப வந்து பிரிட்டிஷோட நிசாம் வந்து கை கோர்த்துக்கிட்டு பிரிட்டிஷ் சப்போர்ட் இருக்கிறதுனால நிசாம் தான் இன்னி வரைக்கும் நல்லா ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. சோ அப்படி நிசாம் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா அங்கிட்டு இங்கிட்டு உள்வார் போர்வார்லாம் நடக்குது, உள்ளூர் கிளர்ச்சிலாம் நடக்குது. அந்த கிளர்ச்சியில என்ன நடக்குது அப்படின்னா நிசாம் வந்து தன் நாட்டை எப்படியாவது கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கணும் சோ அப்படின்னு முடிவு பண்ணிட்டு தான் நாட்டு மக்களே, அதாவது அந்த நாட்டுல இருக்க தான் நாட்டு மக்கள் நீங்க எல்லாருமே என்ன பண்ணுங்க, நம்ம போய் போராடணும்னு சொல்லிட்டு அடிமையா கொண்டு வந்த குறைஞ்ச ஊதியத்துக்கு சம்பளம் கொடுக்காம ஒண்ணு கொடுக்காம சொல்லிட்டு அவங்களாம் உடல் சண்டை போடுறதுக்கோ அல்லது ஆயுதம் ஏந்தி போடுறதுக்கோ எதுவுமே தகுதி அதை தெரியாது. அவங்க கிட்ட எல்லாம் பாத்தீங்கன்னா கையில வந்து கத்தியை கொடுத்து விடுறது, கையில கண்ணை கொடுத்து நீ போய் போர் போடு, நீ போய் சண்டை போடணும், அப்படி கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 100ல இருந்து 150 பேர் வரைக்கும் அடிமையா நடத்திருக்காங்க நிசாம். சோ இப்படி ஒரு கட்டத்தை பத்தி போயிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்துல இந்தியா அப்ப என்ன பண்ணிருக்குன்னா, நம்ம நாட்டுக்குள்ள சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து நிசாமோட பகுதி, அதாவது ஹைதராபாத்தை வந்து நம்ம கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி இந்தியா ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம பாகிஸ்தான் நம்ம பக்கம் வந்து எப்படியாவது கொண்டு வந்து நம்ம பக்கம் இந்த ஹைதராபாத்தோட கண்ட்ரோல் நம்ம பக்கம் கொண்டு வந்துடணும். சோ இப்படி எல்லாம் பேச்சுவார்த்தை போகும்போது பாத்தீங்கன்னா இந்தியா என்ன சொல்லுதுன்னா, நீ வந்து இதுல இருக்க, உனக்கு வந்து நாங்க வந்தா தான் சப்போர்ட், நாங்க உங்க எல்லா விதத்தையும் சப்போர்ட் பண்ணி நீனே ஆட்சி பண்ணிக்கோ, நீனே ஆட்சி பண்ணிக்கோ, எங்க கண்ட்ரோல்ல மட்டும் நீ இரு அப்படின்னு சொல்லி இந்தியா சொல்றது. பாகிஸ்தான் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல நீங்க எங்க பக்கம் வந்துரு அப்படின்னு சொல்லும்போது ஒரு கட்டத்துல நிசாம் என்ன செய்யுது அப்படின்னா, சரி இதுக்கப்புறம் விட்டா வழி கிடையாது, நம்ம வந்து எதுக்கா இருந்தாலும் மோதி பாத்திரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானோட நிசாம் வந்து கை கோர்த்துக்கிச்சு. ஸோ இந்தியா என்ன பண்ணுதுன்னா, நம்ம எப்படியாவது வந்து பாத்தீங்கன்னா அந்த ஹைதராபாத்தை அன்பா சொல்லி பார்த்தோம், கேட்கல, இதுக்கப்புறம் ஒரு போர் பண்ணி நம்ம கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு போர் வருது. இப்படி போர் நடக்கும்போது பாத்தீங்கன்னா ஃபைனலா வந்து இந்தியா தான் இதாகுது, இது வின் பண்ணுது. ஸோ அப்போது நிசால நிறைய மக்களோட உயிர் சேதம் வந்து நிறைய பள்ளி எண்ணிக்கை அதிகமா பலி எண்ணிக்கை ஆகுது. இவ்வளோ பலி எண்ணிக்கை ஆனதுக்கப்புறம் அப்ப நடந்த அந்த உயிர் சேதம், அதுக்கப்புறம் அந்த கிளேசிகள் ஆட்சியில நடந்த உயிர் சேதம், அதுக்கப்புறம் வந்து பிரிட்டிஷ்க்கு இவங்களுக்கு நடந்த உயிர் சேதம், அதுக்கப்புறம் வந்து இப்படி பல பாரி சொந்த நாட்டு மக்களே அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் உயிர் செத்து அவங்க வந்து அந்த இடத்துல அடக்கம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அப்போ காலகட்டத்தில் இதை வந்து ஒரு வார் பிளேஸா தான் யூஸ் பண்ணிருக்காங்க. இப்போ ஏதாவது போர் நடந்துச்சுன்னா அந்த போரை வந்து இந்த இடத்துல தான் பண்ணியிருக்காங்க. இப்படிதான் அந்த பிளேஸ் இருந்திருக்கு. ஸோ இவ்வளோ பேர் இறந்ததுக்கு அப்புறமா இப்போ வந்து காலப்போக்கில் வந்து ரொம்ப வளர்ந்தாலுமே இந்த இடத்துல அவங்களோட ஆத்மா மர்மமான முறையில் இன்னமும் சுத்திக்கிட்டு இருக்கு. நம்ம என்னதான் நார்மலா இருந்தாலும் அவங்களுடைய கோஸ்து பேய் சம்திங் அமானுஷ்யமான சம்பவம் நடக்கிறதுக்கு அவங்களும் ஒரு காரணமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது வந்து உண்மையிலேயே பேய் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டோம்னா நம்ம ஈஸியா சொல்லிடலாம், பேய்லாம் ஒண்ணும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. பட் நம்ம நைட்டு நல்லா ஆழ்ந்து தூங்கிட்டு இருக்கோம். தூங்கிட்டு இருக்கும்போது பாத்திரம்ல இருந்து ஒரு சொட்டு தண்ணி மட்டும் டப் டப்புன்னு விழுகிற சவுண்ட் கேட்டாலும் நமக்கு தன்னாலேயே அது என்னன்னு ரியலைஸ் பண்ண முடியாது. பட் நமக்கு ஒரு பயம் இருக்கும். ஸோ அந்நேரம் நம்ம எந்திரிச்சு என்னன்னு பார்க்க மாட்டோம், பயந்துகிட்டே படுத்திருப்போம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம் அங்கேயே நடக்குது. ஸோ இது வந்து செயற்கையா இல்லை இயற்கையில வந்து அமானுஷ்யமா நடக்குதான்னு சொல்லிட்டு அதுக்கான விடை வந்து எனக்கு கிடைக்கல. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உண்மையிலேயே பேய்லாம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட்ல யூஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு பேய் மேல நம்பிக்கை இருக்கு ப்ரோ இல்ல இந்த மாதிரி என்ன ஒரு கருத்தா இருந்தாலும் சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி வீடியோஸ் பிடிக்கும் அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்க ஆனந்த். Thanks for வாட்சிங். Thank you.